சிலாவத்துறையைச் சேர்ந்த 9 மீனவர்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினால் சாட்சியமளிக்க முடியுமா என மன்னார் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் கடற்படையினரிடம் வினவியுள்ளனர். எனினும் நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க கடற்படை மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் குறித்த 9 மீனவர்களையும் மன்னார் மீனவர் சங்கத்திடம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஒப்படைத்தனர். இதேவேளை ஸ்ரீலங்கா கடற்படையினர் நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க முன்வரும் பட்சத்தில் குறித்த 9 மீனவர்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என நீரியல் வள திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் மீனவர்கள் பயணித்த 4 பிளாஸ்டிக் படகுகளை தம்வசப்படுத்திய கடற்படையினர் மீனவர்களின் வலைகளை மாத்திரம் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைத்ததாக மன்னார் மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தின் அதிகாரி BS Miranda IBC Tamil செய்திக்கு தெரிவித்தார். எனினும் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் இவ்வாறான செயற்பாடுகள் அண்மை காலமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கும் மன்னார் சிலாவத்துறை அருட்தந்தை டெனி கலிஸ்டியஸ் மீனவர்கள் மீதான ஸ்ரீலங்கா கடற்படையினரின் பழிவாங்கும் செயற்பாடு இதுவென்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோதமான மீன்பிடி ஒன்றையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. அப்படி இருந்தும் கடற்படையினர் தேவையில்லாமல் மக்களை அலைச்சலில் ஈடுபடுத்துவதால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள் தான், கொஞ்சம் காலங்கள் தான் நாங்கள் தொழில் செய்ய முடியும். ஆக இந்த நாட்களுக்குள்ளே நாங்கள் தொழில் செய்யவில்லை என்றால் பிறகு வருகிற 6 மாதங்களுக்குள்ளே நாங்கள் தொழில் செய்ய முடியும். ஆகவே இந்த நாட்களில் இப்படி எங்களை போட்டு அலக்களிப்பது, இந்த மக்களை போட்டு அலக்களிப்பது ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவும் இடையூறாகவும் மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர் மக்களுக்கும் தொழிலுக்கு போவதற்கு தொழிலாளர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள்.